எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, மீட்பர் ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்துல இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பது சந்தோஷம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவருடைய வார்த்தை ஒவ்வொன்றும் உங்களை பலப்படுத்துவதாக. இந்த நாளிலும் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளலான்னு நான் எடுத்த வேத வசனம் பார்த்தீங்க அப்படின்னா, யோவேலினுடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் 21வது வசனத்தை பார்த்தீங்க அப்படின்னா, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருவார். உண்மையில தேவஜனமே, கர்த்தர் இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வார் என்று நான் நம்புகிறேன். அந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் பலிப்பதாக. வேதத்துல சொல்லப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும், சத்திய வசனம் சொல்ற ஒவ்வொரு விஷயமும் பாத்தீங்கன்னா, அவரை நம்புகிற, அவரை விசுவாசிக்கிற, அவரை ரொம்ப அவர் மேல ரொம்ப பிரியம் வைக்கிற தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில அப்படியே பலிக்கிறதா இருக்குது. நீங்க நம்புங்க, அவருடைய வார்த்தையை நம்புங்க. ஆண்டவரே, நீங்க பயப்படாதன்னு சொல்லிக்கிறீங்க, பெரிய காரியத்தை செய்வேன்னு சொல்லிக்கிறீங்க, என்னுடைய வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்யுங்கன்னு சொல்லி விரும்புங்க கர்த்தர்கிட்ட. நல்ல நிலைமையில இருந்தேன், நல்ல என்னுடைய தொழில் போயிட்டு இருந்தது, என்னோட குடும்பம் நல்லபடியா போயிட்டு இருந்தது, என்னோட பிள்ளைகளோட படிப்பு நல்லபடியா போயிட்டு இருந்தது, என் குடும்பத்துக்குள்ள சமாதானம் நல்லபடியா போயிட்டு இருந்தது, என் மனைவிக்கு எனக்கும் சந்தோஷத்துல ஒரு நல்ல ஐக்கியத்தோட நாங்க நல்லபடியா எங்களுடைய குடும்ப உறவு போயிட்டு இருந்தது. என்ன காரணம்னே தெரியல, என்ன பிரச்சனையே தெரியல, எல்லாவற்றிலையும் போராட்டமா இருக்குது, நிம்மதிங்கிறது பேச்சளவுலதான் இருக்குது. எங்களுடைய குடும்பத்துல நிம்மதிங்கிற ஒரு விஷயம், தொழில ஆசீர்வாதங்கிறது ஒண்ணு, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மேன்மைங்கிறது ஒண்ணு இல்லவே இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க. நான் இந்த நாள்ல கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, தேவஜனமே, பயப்படாதுங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில செய்வார். அவருடைய வார்த்தை ஒரு நாளும் பொய் கிடையாது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நம்புங்க. சத்திய வேதம் ஒரு நாளும் பொய் சொல்லாது. அவருடைய வார்த்தை ஒவ்வொன்றும் செய்து முடிக்கிறதாய் தான் இருக்குமோ தவிர பின்னிட்டு திரும்புகிறதா இருக்காது. அந்த வார்த்தையை பிடிங்க. இந்த நாள்ல அந்த வார்த்தையை வச்சு ஜெபிங்க. பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வேன் என்று உங்களுடைய வார்த்தை சொல்லுகிறது. எங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்யுங்க, என் பிள்ளையினுடைய படிப்புல பெரிய காரியத்தை செய்யுங்க, என் குடும்ப உறவுகள்ல பெரிய காரியத்தை செய்யுங்க, எனக்கும் என் மனைவிக்கும் ஒரு நல்ல ஒரு ஐக்கியத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுங்க. குடும்பத்துக்குள்ள ஈகோங்கிற ஒரு காரியத்துல, கணவன் மனைவி உறவுக்குள்ள ஈகோங்கிற காரியத்தை பிசாசானவன் நிறைய அனுப்புறான். சகோதரர்களுக்குள்ள, அண்ணன் தம்பிக்குள்ள, அக்கா தங்கச்சிக்குள்ள, சொந்த பந்தங்களுக்குள்ள நிறைய இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. ஆனாலும் கர்த்தர் இந்த நாள்ல உங்களுக்கு சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், பயப்படாதிருங்க, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வார். போன யாவற்றையும் மீட்டுக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். பயப்படாதிருங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். உங்களுடைய தொழிலையும், உங்களுடைய வாழ்க்கையிலையும், உங்களுடைய குடும்பத்திலையும், உங்களுடைய சம்பாத்தியத்திலையும், உங்களுக்கு கர்த்தர் தருகிற ஒவ்வொரு ஆசீர்வாதத்திலையும் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். நம்புங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அது அப்படியே செய்து முடிக்கும். ஏனென்றால் இது திராணி உள்ள வார்த்தை, இது தைரியம் உள்ள வார்த்தை. இதை பேசுகிற நான் மனுஷனா இருக்கலாம், ஆனா இந்த வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. கட்டாயமாக கர்த்தர் அதை உங்களுடைய வாழ்க்கையில அப்படியே செய்வார். பயப்படாதிருங்க. மறுபடியும் சொல்றேன், கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.